ஹாய் குட்டி, welcome to the KidCove channel. எனக்கு என்ன பார்க்க போறதுன்னா விலங்குகள் மற்றும் அதன் பயன்கள்.
குட்டீஸ், வீட்டு விலங்குகள்னா என்ன? நம்முடைய தேவைக்காக வீட்டில் வளர்க்கப்படும் விலங்குகள் வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாமா? வாங்க. இந்த வீட்டு விலங்கோட பெயர் என்ன?
ஆறு.
ஆடுனால நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது?
பால் தரும், பேச்சு தரும்.
Very good. ஆடு நமக்கு என்ன கொடுக்கிறது? பால் மற்றும் இறைச்சியை தருகிறது. இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
காலை மாடு.
குட். காளை மாடால் நமக்கு என்ன பயன்?
கொருது
வண்டி இழுக்க உதவுகிறது.
வந்து கொருது.
வீட்டு விலங்கோட பேர் என்ன?
பசுமாடு.
Very good. பசுமாடு நமக்கு என்ன தருகிறது?
பால் தரும்.
Very good. பசுமாடு நமக்கு பால் தருகிறது. பசுமாட்டோட வேற என்னென்ன பயன்கள்லாம் இருக்குன்னா, பசுவின் சாணம் கிருமி நாசினியாக பயன்படுகிறது.
ஆ ஆ.
இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
குதிரை.
Very good. குதிரையினால் நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது? வண்டி இழுக்க உதவுகிறது,
வண்டிக்கு உதவுது,
சவாரி செய்ய உதவுகிறது.
சவாரி செய்ய உதவுது.
குழந்தைங்களா, உங்களுக்கு குதிரை சவாரினா ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
குட்டீஸ், இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
மாடு.
Very good. எருமை மாடு. எருமை மாட்டினால் நமக்கு என்ன பயன்?
பால் தரும்.
Very good. குட்டீஸ், இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
கழுதை.
Very good. கழுதையினால நமக்கு என்ன பயன்? கழுதை பொதி சுமக்க உதவுகிறது.
ஒரு மட்டும் ஒதுக்குது.
குட்டீஸ், கழுதையை நீங்க பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமா. குட்டி.
குட்டீஸ், இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
முயல்.
வீட்டின் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகிறது.
செல்ல பிராணியா இருக்குது.
முயல்னா உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
9 6.
Very good. செம்மறி ஆட்டினால் நமக்கு என்ன பயன்? செம்மறி ஆட்டோட முடி நமக்கு கம்பளி ஆடை செய்ய பயன்படுகிறது.
கம்பள 6 செய்து.
ஆமா. விலங்கோட பேர் என்ன?
வாத்து.
வாத்து. Very good. வாத்து நமக்கு என்ன தருகிறது?
முட்டை தரும்.
மற்றும் இறைச்சி தரும்.
இசை தரும், முட்டை தரும்.
குட்டீஸ், இதன் பேர் என்ன?
கோழி.
Very good. கோழி. கோழினால் நமக்கு என்ன பயன்?
கோழி
முட்டை மற்றும் இறைச்சி தரும்.
முட்டை மட்டை இசை தரும்.
கோழினா உங்களுக்கு பிடிக்குமா?
கோழிக்கு பிடிக்கும்.
நிறைய வகையான கோழிகள் இருக்கு. இதனுடைய பேர் என்ன? சேவல்.
சேவல்.
Very good. சேவல்னால் நமக்கு என்ன பயன்?
சேவல் பயனா
இறைச்சி கிடைக்கிறது.
இசை கிடைக்கிறது.
டீஸ், இதனோட பெயர் என்ன?
வான்கோழி.
Very good. வான்கோழி நமக்கு எதற்கு பயன்படுகிறது?
என்பது
இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது.
இசை கருப்பது.
கோழி பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? அளவில் பெரியதாக இருக்கும். இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
நாய்.
Very good. நாயினால் நமக்கு என்ன பயன்?
வீட்டை காக்கும்.
நாய் நன்றியுள்ள மிருகமாகவும் இருக்கும். நல்ல பிராணியாகவும் வளர்க்கப்படுகிறது. குட்டீஸ், உங்களுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன?
பூனை.
Very good. பூனை. பூனையால் நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது? எலியை பிடிக்கும்.
எலியை பிடிக்கும்.
Very good. பூனை எலியை பிடிக்கிறது.
எலியை பிடிக்கிறது.
இந்த வீட்டு விலங்கோட பேர் என்ன? பன்றி.
பன்றி.
Very good. பன்றி நமக்கு எதற்காக பயன்படுகிறது? இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது.
இசைக்காக பயன்படுது.
வீட்டு விலங்குகள் என்னென்ன என்பதை மீண்டும் முறை பார்க்கலாமா? வாங்க. ஆடு, வாத்து, கோழி, செம்மறியாடு, பூனை, எருமை, கழுதை, குதிரை, நாய், வான்கோழி, காளை மாடு, சேவல், முயல், பசு, வாத்து.
ஆடு, வாத்து, கோழி, செம்பரி ஆடு, பூனை, எருமை, கழுதை, குதிரை, நோய், வாங்கோழி, காளை மாடு, சேவல், முயல், பசு, வாத்து.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you for watching video.
Thank you watching video.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.